Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தாங்க உங்கள் கூட பேச போகிறேன். அது கூடவே ஃப்ரைடே எடுத்த என்னோடய ஃபுல் டே ரொட்டீன் vlog தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் கொடுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கும் நாலு இருபது அப்படிங்கும்போது தாங்க எந்திரிக்க முடிஞ்சது. எந்திரிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. சரி, அந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிடலாங்க. மன நிறைவு அப்படிங்கிறது எதில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு விஷயங்களை நம்ம தேடி போயிட்டுருப்போங்க. ரஜினி சார் சொன்ன மாதிரி எட்டுக்குள்ளே வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டில் வர்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு விஷயத்தை தேடி போயிட்டுருப்போங்க. படிக்கிற வயசில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு விளையாட்டில் ஜெயிக்கிறது தான் நம்மளுக்கு குறியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மஞ்சள்லாம் பூசி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு தாங்க ரெடி பண்ணியிருந்த கோலமெல்லாம் உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும் நிலைவாசலில் மகாலட்சுமியோட பாதத்தையெல்லாம் வரைஞ்சி விட்டுட்டு தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி நம்மளோட அபி தங்கச்சிக்கு பர்த்டேங்க. அவங்க வந்து பூ கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ரோஸ் தான். மல்லிகைப்பூவெல்லாம் பார்த்திங்கன்னா கிலோவோ கால் கிலோவோ அறநூறுவா பக்கம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால் ரோஸ் மட்டும்தாங்க வாங்கியிருந்தோம். அதைத்தான் நானுமே இப்போ வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. சரி, நம்ம சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தில் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மேரேஜ் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்போம். இல்லை அப்படின்னா வேலைக்கு நல்லா நம்ம நினைக்கிற வேலைக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்போம். நல்லா படிக்கணும் அந்த மாதிரி யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி நம்மளோட வேலையும் சரி படிப்பும் சரி எல்லாத்தையும் கடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். குடும்பமாக செட்டில் ஆகும்போது நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். இங்கே பாருங்கள், உருளைக்கும் டெக்கரேஷன் பண்ணிட்டேன் ரோஸ் வச்சே. அதுக்கப்புறம் ரோஸ் எல்லாம் நம்மளோட தீபத்துக்கும் வச்சுக்கிறேன். தீபம் பார்த்தீங்க அப்படின்னா நின்று அவ்வளோ அழகாக எரிஞ்சுதுங்க. காற்று இப்போ அடிக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. சரி, பிரபஞ்சத்துக்கும் தீபமெல்லாம் காட்டி விட்டுடலாம் அப்படின்றாங்க காட்டுறதுக்காக வந்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் விடிஞ்சிருச்சு, அஞ்சே முக்காலே ஆயிடுச்சு அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கெல்லாம் தீபம் கட்டிக்கிறேன். எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த தீப ஒளியில் நம்ம வீடும் சரி நம்ம மனசும் சரி எல்லாமே இறைவனும் சரி நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது.
எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே இன்றைக்கி என்னோடய வேண்டுதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே ஒரு மன நிறைவும் மன அமைதியும் மன நிம்மதியும் கிடைக்கணும் அப்படிங்கிறதாங்க இன்றைக்கி என்னோடய வேண்டுதலாக இருந்துச்சு. கூடுதல் ஒரு வேண்டுதல் அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்போவுமே எனக்கு கிடைச்சிருந்த வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவேன். அப்புறம் எனக்காக சில அஃபர்மேஷன்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட ஓம் நம சிவாய, அதுக்கப்புறம் முருகருக்காக ஆறுமுகம் அருளிலும் மனதினம் ஏறுமுகம், அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் கணபதி முதல் முழு முதற் கடவுளுக்காக, இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச தெய்வங்களை எல்லாம் வேண்டிக்குவேன். அது கூடயே இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சரி, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுக்குமே ஒரு நல்ல விழிப்புணர்வோடு அவங்கள அவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக வாழணும் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே வேண்டிக்குவேங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி பனி அவ்வளோ பேஞ்சிட்டு இருந்ததுனால அந்தியில் பூக்கிற அந்தி மல்லி இப்போது அப்படிங்கும்போது நல்லாவே சுருங்கியிருக்கும். இன்றைக்கி அப்படியே விரிஞ்சிருந்ததுங்க. அதை தான் வச்சுருந்தேன். நம்மளோட மியா வந்து என்ன வச்சுட்ருக்கிறீங்கிற மாதிரி வந்து பார்த்துட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் சரி நம்மளோட செம்பருத்தி பூ வச்சு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தேங்க. செம்பருத்தி பூ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்மளோட ராதா சிஸ்டரும் கூட சொல்லியிருந்தாங்க நம்ம செடி. அதுக்கப்புறம் நேற்று நம்மளோட தேன்மொழி உடன்பிறப்பு தேன்மொழியும் கூட சொல்லியிருந்தாங்க. நேற்று நான் போட்ட பதிவு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம bramma muhurthapuja செய்யும்போது நிறைய பேர் கிண்டல் பண்ணவும் செய்வாங்க. அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவங்க வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாங்க. அது உண்மை தான் இல்லைங்களா? நாம் ஒரு விஷயம் செய்யும்போது நம்ம கூட இருக்கிறவங்க, இது பார்த்தீங்க அப்படின்னா திண்ணீர் வைக்கிறது என்ன மாதிரியே வைக்கிறீங்கன்னு சொல்லி நம்மளோட விஜய் அக்கா சொல்லியிருந்தாங்க. அவங்கள தான் சொல்கிறேன், விஜய் அக்கா நான் திண்ணீர் வைக்க போகிறேன், நிஜமாலுமே இந்த மஞ்சள் குங்குமம் வச்சு திண்ணீர் வைக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பர் அக்கா அப்படின்னு தாங்க சொல்கிறேன். நம்மளோட உடன்பிறப்பு தேன்மொழி சிஸ்டருக்காக நான் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேங்க. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே கூட யார் நம்மளை என்ன செஞ்சாலும் நமக்கு தேவையான சில விஷயங்களை நம்ம செஞ்சே ஆகணுங்க. இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட நல்லதுக்காகத்தான். நம்ம சந்தோஷமாகவும் ஒரு ஹாப்பினஸோடையும் இருந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற நம்ம பொதுவாக பெண்கள் நம்ம ஹாப்பியாகவும் சந்தோஷமும் இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளோட குடும்பம் இன்னும் சிறப்பாக அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பை நம்மளால் தர முடியும். நம்ம சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா அந்த மகிழ்ச்சியும் அந்த மன நிறைவே பார்த்திங்க அப்படின்னா நம்மளை குடும்பத்தை இன்னுமே சிறப்பாக நம்ம கொண்டு போகிறதுக்கு உதவும் அப்படிங்கிறதாங்க சொல்ல வர்றேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் குழம்பு தாங்க வைக்கலான்னு வச்சுருந்தேன். சரியான குளிர், குளித்ததுக்கப்புறம் கூட நல்லா குளிர், தலைவலியாக இருந்தது. சரி ஒரு வேளை இந்த பனி பெய்யறனாலேயே இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் ஸ்கார்ஃப் கட்டியிருந்தேங்க. அதை தான் சொல்லிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் சரி கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கோயிலுக்கு கிளம்பிட்டோம் இன்றைக்கி. ஏன்னா வந்து ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. சரி காலையிலேயே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பூஜை வேலைகள்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்மளோட வேலையை ரொட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க நானும் பாப்பாவும் இன்றைக்கி பாப்பாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன். பாப்பா எந்திரிச்சிட்டதுனால சரின்ட்டு நேரமே போயிருந்தேங்க. நான் சொல்கிற இந்த விஷயங்களை எல்லாம் நானுமே இப்போ தாங்க உணர்ந்திருக்கிறேன். எப்போ பாரு நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிட்டாவே நம்ம எப்போவுமே மற்றவங்க நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை இந்த மாதிரி வச்சுருக்குறாங்க அப்படின்னு ஒரு அப்படின்னு தான் நாம் நினச்சிட்ருக்குறோம். ஆனால் உண்மை அது இல்லைங்க, நம்மளாலேயும் முடியும். கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ்ங்க வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயும் மேடம் போய் கூப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தாங்க எல்லாமே காய போட முடிஞ்சுது. இன்னுமே இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்குது. அதையெல்லாம் அங்கங்கே அப்படியே காய போட்டு விட்டேங்க. அதுக்கப்புறம் இது நைட் ஒரு ஏழு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் நிலவு வந்து தெரிஞ்சுதுங்க. அதையுமே வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். உண்மையான விஷயம் என்ன தெரியுங்களா? நம்மளாலேயும் முடியும். நம்மளாலேயும் எப்போவுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே கடந்து நம்மளோட மன நிறைவாகவும் ஒரு சந்தோஷமாகவும் நம்மளால் இருக்க முடியுங்க. அந்த உண்மை அந்த நாலு டு அஞ்சில் நம்ம எழுந்திரிச்சு பழகும்போது, ஒரு தியானமோ ஒரு வழிபாடோ செய்யும்போது கண்டிப்பாக இந்த உண்மை உங்களுக்கு புரிய வருங்க. அது வரைக்கும் நமக்கு இந்த மனிதர்களும் சரி யாராக இருந்தாலும் சரி நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு தான் இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா நைட்டு அந்த காலிஃப்ளவர் குழம்புக்கு வந்து சட்னி கொஞ்சம் அரைச்சி தேங்காய் சட்னி தோசை தாங்க சுட்டுக்கிறாங்க. அவங்க அப்பா சாப்பிட்ருக்குறாங்க. இப்படி தாங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோசைக்கும் நடந்து நடந்து சுடணும். எங்கள் வீட்லையெல்லாம் சுட்டு வச்சாவெல்லாம் ஆறுனாவெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் அப்பப்போ அவங்க அவங்களுக்கு தனித்தனியாக தாங்க சுட முடியும். தோசை அந்த மாதிரினாவே கொஞ்சம் சமையல் கட்டுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வைங்களேன். எவ்வளோ பெரிய சோதனைகளும் சரி பிரச்சனைகளும் சரி அது எப்படி வந்தாலுமே நம்மளால் அதிலிருந்து வெளிவந்து நம்மளோட மனசை நிம்மதியாக நம்மளால் வச்சுக்கவும் முடியும், சந்தோஷமாக நம்மளால் வாழவும் முடியுங்க. அதை எப்போவுமே நம்ம புரிஞ்சுக்கிறதில்ல. புரிஞ்சுக்கிறதுக்குண்டான ஒரு தருணம் அப்படின்னா அந்த நாலு டு அஞ்சு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா எவ் ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாதப்போ கூட நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அதுக்காக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகளில் கண்டிப்பாக இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். நம்மளோட உடன்பிறப்புக்குமே நான் அதை தான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். உடன்பிறப்பே நீங்களும் கூட செய்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால செய்யலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. bramma muhurthapuja நம்மளோட அம்மணி அக்கா அவங்க செஞ்சு அவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் கூட இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் செய்ய போகிறேன்னு சொல்லியிருந்தீங்க. கூடிய சீக்கிரமே செஞ்சுட்டு நீங்கள் என்னென்ன டைமில் தீபம்லாம் ஏற்றுறீங்க உங்களோட அனுபவங்களையும் என் கூட கண்டிப்பாக உடன்பிறப்பையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும். இதிலிருந்து நீங்களும் வெளிவந்து உங்களோட வாழ்க்கையில் இன்னும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை வரும்போது கண்டிப்பாக நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுவீங்க. நம்மளோட வாசிகி தங்கச்சி பார்த்தீங்க அப்படின்னா அதிலிருந்து இப்போது மீண்டு வந்து நிறைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் நீங்களுமே உங்களோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கிட்டு இது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்து மன நிறைவோடவும் மன நிம்மதியோடவும் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அவங்க உங்களோட வாழ்க்கையை சிறப்பாக வாழணுங்க. அந்த நாலு டு அஞ்சை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க முடியுமோ அப்படி பயன்படுத்திக்கோங்க. எந்திரிச்சு தீப ஒளியை ஏற்றணும், ஃப்ரெஷ்அப் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. அந்த நேரத்தில் எழுந்து நீங்கள் ஒரு கண்ணை மூடி எதை பற்றியுமே யோசிக்காமல் தியானமோ இல்லை உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படிங்கிறத ஒரு பாசிட்டிவான விஷயங்களை பற்றி யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை இன்னும் மாறுறதை நீங்கள் கண்டிப்பாக உங்களால் உணர முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களுடைய அன்புள்ள தோழி புஷ்பா. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.